ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற object type question with answer 6th 10th வரைக்கும் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, கபாலீஸ்வரர் என்ற பழமையான சிவாலயம் இருந்த இடம் எது? கபாலீஸ்வரர் என்ற பழமையான சிவாலயம் இருந்த இடம். ஃபஸ்ட்டு கேள்விக்கான பதில் ஆப்ஷன் பி மயிலாப்பூர். கேள்வி 2, முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஊர் எது? முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஊர் திருவல்லிக்கேணி. 2க்கான பதில் ஆப்ஷன் டி திருவல்லிக்கேணி. கேள்வி 3, அல்லி மலர்களால் கண்ணை கவர்ந்த இடம் எது? அல்லி மலர்களால் கண்ணை கவர்ந்த இடம் திருவல்லிக்கேணி. 3க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவல்லிக்கேணி. 4, பழமை வாய்ந்த ஆடவர் விளையாட்டு எது? பழமை வாய்ந்த ஆடவர் விளையாட்டு. 4க்கான பதில் ஆப்ஷன் டி மற்போரிடல், வேட்டையாடல், ஏறுதழுவுதல். இது எல்லாமே கரெக்டு தான். 4க்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி 5, ஆமூர் மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் நடைபெற்ற வீர விளையாட்டை பற்றி கூறும் நூல் எது? ஆமூர் மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் நடைபெற்ற வீர விளையாட்டை பற்றி கூறுகின்ற நூல். 5க்கான பதில் ஆப்ஷன் பி புறநானூறு. கேள்வி 6, ஏறு தழுவுதல் போட்டியில் அடக்கப்படும் விலங்கு எது? ஏறு தழுவுதல் போட்டியில் அடக்கப்படும் விலங்கு ஆப்ஷன் சி காளை. 6க்கான பதில் ஆப்ஷன் சி காளை. 7, ஜியு போப் பிறந்த நாடு எது? ஜியு போப் பிறந்த நாடு பிரான்ஸ். 7க்கான பதில் ஆப்ஷன் பி பிரான்ஸ். கேள்வி 8, ஜியு போப் எந்த மதத்தின் சமயப்பணியை ஆற்றினார்? ஜியு போப் எந்த மதத்தின் சமயப்பணியை ஆற்றினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிறிஸ்துவ மதத்துக்கு தான் சமயப்பணியை ஆற்றினார் ஜியு போப்பு. 8க்கான பதில் ஆப்ஷன் சி கிறிஸ்துவம். 9, போப் 8 மாதங்கள் கப்பலில் பயின்ற நூல்கள் எம்மொழியை சார்ந்தது? போப் 8 மாதங்கள் கப்பலில் பயின்ற நூல்கள் தமிழ் மொழியை சார்ந்தது. 9க்கான பதில் ஆப்ஷன் டி தமிழ்மொழி. 10, அகராதி என்ற சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் எது? அகராதி என்ற சொல் முதல் முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றது? 10க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருமந்திரம். இந்த நூலை எழுதுனது திருமூலர்.
கேள்வி 11, தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி. 11க்கான பதில் ஆப்ஷன் சி சதுரகராதி. 11க்கான பதில் ஆப்ஷன் சி சதுரகராதி. கேள்வி 12, லத்தீன் தமிழ் அகராதியை உருவாக்கியவர் யார்? லத்தீன் தமிழ் அகராதியை உருவாக்கியவர் வீரமாமுனிவர். 12க்கான பதில் ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். 13, கணினி உருவாக முதல் படிவமாக அமைந்தது எது? கணினி உருவாக முதல் படிமமாக அமைந்தது. 13க்கான பதில் ஆப்ஷன் சி மணிச்சட்டம். கேள்வி 14, கணினியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? கணினியின் தந்தை என அழைக்கப்படுபவர். 14க்கான பதில் ஆப்ஷன் பி சார்லஸ் பாபேஜ். கேள்வி 15, மீத்திறன் கணினியை உருவாக்கிய நாடு எது? மீத்திறன் கணினியை உருவாக்கிய நாடு ஜப்பான். 15க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜப்பான். கேள்வி 16, சிற்றிலக்கிய வகைகள் மொத்தம் எத்தனை? சிற்றிலக்கிய வகைகள் மொத்தம் 16க்கான பதில் ஆப்ஷன் பி 96. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 வகைப்படும். 16க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 17, பிள்ளை தமிழின் மொத்த பருவங்கள் எத்தனை? பிள்ளை தமிழின் மொத்த பருவங்கள் 10. 17க்கான பதில் ஆப்ஷன் ஏ 10. கேள்வி 18, பிள்ளைத்தமிழின் 10 பருவங்களில் முதல் பருவம் எது? பிள்ளைத்தமிழின் 10 பருவங்களில் முதல் பருவம் காப்பு. 18க்கான பதில் ஆப்ஷன் ஏ காப்பு. கேள்வி 19, அம்புஜத்தம்மாள் பிறந்த ஆண்டு எது? அம்புஜத்தம்மாள் பிறந்த ஆண்டு. 19க்கான பதில் ஆப்ஷன் பி 1899. கேள்வி 20, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். ஆப்ஷன் சி அம்புஜத்தம்மாள் தான் கரெக்டு. கேள்வி 21, அம்புஜத்தம்மாள் கற்றறிந்த மொழி எது? அம்புஜத்தம்மாள் கற்றறிந்த மொழி தமிழ், ஆங்கிலம், இந்தி எல்லாமே அவங்க படிச்சிருக்காங்க. 21க்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி 22, மேருமலையின் உச்சியில் புலிக்கொடி நாட்டிய மன்னர் யார்? மேருமலையின் உச்சியில் புலிக்கொடி நாட்டிய மன்னர். 22க்கான பதில் ஆப்ஷன் பி கரிகாலன். கேள்வி 23, தில்லையில் கோவிலுக்கு பொன் வைத்த சோழன் யார்? தில்லை அப்படின்னா சிதம்பரம். சிதம்பரத்தில் கோவிலுக்கு பொன் வைத்த பெருமாள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 23க்கான பதில் ஆப்ஷன் டி முதலாம் பராந்தகன்.
கேள்வி 24, போரில் 1000 யானைகளை வென்ற சோழன் யார்? போரில் 1000 யானைகளை வென்ற சோழன் ராஜேந்திரன். 24க்கான பதில் ஆப்ஷன் பி ராஜேந்திரன். 25, வானியல் ஆய்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது எது? வானிலை ஆய்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது 25க்கான பதில் ஆப்ஷன் சி தொலைநோக்கி. கேள்வி 26, பல கோடி விண்மீன்களின் தொகுதி எனப்படுவது எது? பல கோடி விண்மீன்களின் தொகுதி எனப்படுவது பால்வீதி. 26க்கான பதில் ஆப்ஷன் ஏ பால்வீதி. கேள்வி 27, அண்டத்தின் மையம் சூரியன் என கூறியவர் யார்? அண்டத்தின் மையம் சூரியன் என கூறியவர் கோபர்நிக்கஸ். 27க்கான பதில் ஆப்ஷன் பி கோபர்நிக்கஸ். 28, ஞாயிற்றிடமிருந்து ஒளிபெற்று ஒளிவிடக்கூடியது எது? ஞாயிற்றிடமிருந்து ஒளிபெற்று ஒளிவிடக்கூடியது 28க்கான பதில் ஆப்ஷன் சி கோல்மீன். கேள்வி 29, சந்திர கிரகணம் பற்றிய குறிப்பு காணப்படுகின்ற தமிழ் நூல் எது? சந்திர கிரகணம் பற்றிய குறிப்பு காணப்படுகின்ற தமிழ் நூல் 29க்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி 30, தெளிவான வானியல் அறிவு பெற்றவர்களாக விளங்கியவர்கள் யார்? தெளிவான வானியல் அறிவு பெற்றவர்களாக விளங்கியவர்கள் 30க்கான பதில் ஆப்ஷன் டி தமிழர். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.